வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடிய நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி பஞ்சாங்க பதிவானது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பெறவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் அனைவருக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் ஆவணி மாதம் இருபத்தி ஒன்று ஐந்து ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் ஆறு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷங்களை தாங்கள் அனைவருக்கும் தெரிவித்துவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்க பதிவினை விளக்கமாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய விசேஷம் என்னவென்றால் அனந்த விரத நோன்பு. இந்த அனந்த விரத நோன்புங்கிறது ஸ்ரீமத் அனந்த நாராயணர் அவருக்காக இருக்கக்கூடிய இந்த நோன்பு. ஆதிசேஷன், ஆதிசேஷன்னாக்கா சர்வம், அவருக்காக இருக்கக்கூடிய நோன்பு. இந்த நோன்பை அனைவரும், அதாவது இந்த நோன்பு யார் யாரெல்லாம் கடைபிடிக்கிறீர்களோ அவர்கள் அனைவருக்கும் இனிய அனந்த விரத நோன்பு விரதம் நல்வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இரண்டாவதாக இன்றைய தினம் அனைத்து சிவ ஆலயங்களிலும் மாலை முதல் இரவு ஒரு மணி நாற்பத்தி ஆறு நிமிடத்திற்குள்ளாக ஸ்ரீ சிவகாம சுந்தரி சமேத ஸ்ரீ சித்சபேஸ்வர நடராஜ பெருமானுக்கு விசேஷ அபிஷேகமானது ஆவணி மாத அபிஷேகம் நடைபெறும். ஏன்னா சதுர்தசி திதி இருக்கிற வரைக்கும் தான். ஆகவே அனைவரும் தங்களது அருகாமையில் எந்த நேரத்தில் ஸ்ரீ சிவகாம சுந்தரி சமேத சித்சபேஸ்வர நடராஜ பெருமானுக்கு அபிஷேகம் செய்கிறார்கள் என்று அனைவரும் தெரிந்து கொண்டு அந்த நேரத்திலே சிவபெருமான் கோவிலுக்கு சென்று உங்களால் முடிந்த அபிஷேக பொருட்களை தாங்கள் அனைவரும் வாங்கி கொடுத்து சாட்சா ஸ்ரீ சிவகாம சுந்தரி சமேத சித்சபேஸ்வர நடராஜ பெருமான் திருப்பாதங்களில் சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். இவ்வாறு செய்து கொள்வதால் தங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலனானது சாட்சா ஸ்ரீ சிவகாம சுந்தரி சமேத சித்சபேஸ்வர நடராஜ பெருமானுடைய பரிபூர்ண கிருபாகடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் தங்களுக்கும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் நிச்சயமாக கண்டிப்பாக வந்து சேரும். மூன்றாவதாக இன்றைய தினம் கிரிவலம் செய்யக்கூடிய அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் பின்னிரவு ஒரு மணி நாற்பத்தி ஆறு நிமிடத்திற்கு மேல் தாராளமாக கிரிவலம் செய்ய வேண்டுமாய் தாங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சனிக்கிழமையன்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி சிராவண மாதம் ஆவணி மாதம் இருபத்தி ஒன்று ஐந்து ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள். ஆங்கில மாதம் தேதி செப்டம்பர் மாதம் ஆறு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. காலையில் சூரிய பகவான் நமது கண்களுக்கு தெரியும் நேரமானது காலை ஆறு மணி ஆறு நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயனே. ருது வருஷ ருதௌ. மாசமானது சிராவண மாசே ஆவணி மாதம் சிம்ம மாசே. பக்ஷமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது சதுர்தசியாம் சதுர்தசி திதி நாற்பத்தி ஒன்பது நாழிகை பத்து வினாடி. பின்னிரவு ஒரு மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரை. அதன் பிறகு பௌர்ணமாசியாம் பௌர்ணமி திதி. இன்றைய சிராத்த திதியானது சதுர்தசியாம் சதுர்தசி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்கள் அன்பு இதயங்கள் குடும்பத்திலும், அதாவது சூரிய வம்சாவழிகள் சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராரிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்ச சந்திரவம்சாவழிகள் சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது பாத்திரபத மாசே புரட்டாசி மாதம் கன்னியா மாசே சுக்லபக்ஷ வளைபிரே சதுர்தசியாம் சதுர்தசி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ புரட்டாசி மாதம் சுக்லபக்ஷ வளபிறை சதுர்தசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். இது என்ன ஆவணி மாதம் தானே, ஆவணி மாதத்தில் தானே எங்கள் தாயாரோ தகப்பனாரோ போனால் அவளுக்கு ஆவணி மாதத்தில் இருக்கத்தானே பண்ணணும், நீங்கள் என்ன புரட்டாசி மாதத்தில் இறந்த வாழ்க்கையை இப்பயே பண்ண சொல்கிறேன் அப்படின்ட்டு உங்களுக்கு சந்தேகம் வரலாம். அது உங்களது நியாயமான சந்தேகம்தான். ஆனால் வேத தர்ம சாஸ்திரத்தில் என்ன சொல்லப்பட்டுள்ளது என்றால், ஒவ்வொரு மனிதனும் அவர் அவர்களது தாயாரோ தகப்பனாரோ இந்த மாதத்தில் மரண மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் ஒவ்வொரு மாதமும் அமாவாசை என்று மறு தினமானது மறு தமிழ் மாதமானது ஆரம்பிக்கிறது. இந்த சிரார்த்த திதியை மட்டும் அனைவரும் அப்படித்தான் கடைபிடிக்க வேண்டும் என்று ஆணித்தரமாக சொல்லப்பட்டுள்ளது. அதைத்தான் நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய வாசரமானது ஸ்திரவாசரே, கிழமை சனிக்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது சிரவிஷ்டா நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம் நாற்பத்தி மூன்று நாழிகை ஐம்பத்தி ஒன்பது வினாடி, இரவு பதினோரு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் வரை. அதன் பிறகு சதபிஷ நட்சத்திரம், சதயம் நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் ஆவணி மாதத்தில் சிரவிஷ்டா நட்சத்திரம், அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் இன்றைய தினத்தில்தான் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் இரவு பதினோரு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் வரை சித்த யோகம், அதன் பிறகு அமிர்த யோகம். இன்றைய விசேஷமானது கிரிவலம் செய்ய வேண்டிய நேரம் இன்று பின்னிரவு ஒரு மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் முதல் கிரிவலம் செய்ய வேண்டும். அனந்த விரதம் இன்றைய தினம் மாலை அல்லது இரவு வேளையில் அனைத்து சிவாலயங்களிலும் ஸ்ரீ சிவகாம சுந்தரி சமேத ஸ்ரீ சித்தபேஸ்வர ஸ்ரீ நடராஜ பெருமானுக்கு விசேஷ ஆவணி மாதம் விசேஷ அபிஷேகமானது நடைபெறும். இன்றைய ராகு காலமானது காலை ஒன்பது மணி முப்பத்தி ஒன்பது மணி ஆறு நிமிடம் முதல் பத்து மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை. யமகண்டமானது பிற்பகல் ஒரு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் முதல் மூன்று மணி ஆறு நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை ஆறு மணி ஆறு நிமிடம் முதல் ஏழு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை. இன்றைய நல்ல நேரமானது காலை ஏழு மணி ஆறு நிமிடம் முதல் எட்டு மணி ஆறு நிமிடம் வரை குருஹோரை. காலை பத்து மணி முப்பத்தி ஆறு நிமிடம் முதல் பிற்பகல் ஒரு மணி ஆறு நிமிடம் வரை சுக்கிரன், புதன், சந்திரன் ஓரைகள். சூலமானது கிழக்கு. பரிகாரமானது தையல். இன்றைய சந்திராஷ்டமம் புனர்வசு நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை ஐந்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் காலை பதினோரு மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். புனர்வசு நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை பதினோரு மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் முதல் மாலை ஐந்து மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் வரை சந்திராஷ்டமம். புனர்வசு நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை ஐந்து மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் முதல் இரவு பதினோரு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். புஷ்ய நட்சத்திரம் பூசம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு பதினோரு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் முதல் பின்னிரவு ஞாயிற்றுக்கிழமை என்ற அதிகாலை ஐந்து மணி முப்பத்தி நான்கு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து ததாஸ்து. எல்லோரும் க்ஷேமமாக இருங்கோ, சௌக்கியமாக இருங்கோ, நன்னா இருங்கோ.